பின்னால் ஒரு லைட் போட்டு சொன்னேன். ஏகே
நல்ல பேர் தாங்க. என்ன பண்ணுவாங்க?
அது என்னைக்கு அது சொன்னேன். அது பிஎல்சி.
திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புட்லூர் ஊராட்சியில் உள்ளடங்கிய 9 வார்டுகளுக்கும் காக்களூரில் பஞ்சாயத்தில் அடங்கிய 3 வார்டுகளுக்கும் சேர்த்து 12 வார்டுகளுக்கான பூத் ஏஜென்ட்டுகள் மற்றும் அதற்கான முகவர்கள் அமைப்பது, அவர்களை அறிமுகப்படுத்தி வைப்பது, அவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்று அறிவுரை வழங்குவது போன்ற கருத்துக்களை முன்னிறுத்தி நடத்த இருக்கின்ற இந்த செயல் வீரர் கூட்டத்திற்கு மேல் பொறுப்பிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற மாவட்ட விவசாய அமைப்பாளர் அன்புக்குரிய சகோதரர் குமரேசன் அவர்களே, சிம்ம குரலெடுத்து சீறி வரும் பேச்சாளர், சிங்கமாய் சீறி வரும் உழைப்பாளி என் அன்பு தம்பி ஒன்றிய கழக செயலாளர் ஜெயசீலன் அவர்களே, அவருக்கு எப்பொழுதும் துணையாக நின்று பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற தண்ணீர்குளம் பகுதியைச் சேர்ந்த ஒன்றிய கழக பொருளாளர் சீனிவாசன் அவர்களே, ஒன்றிய துணை செயலாளர் கே கே சொக்கலிங்கம் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற திரு சவுந்தரராஜன் அவர்களே, கழகத்தின் முன்னோடி அண்ணன் மகிதாஸ் அவர்களே, வழக்கறிஞர் காக்களூர் பகுதியைச் சேர்ந்த பாலச்சந்தர் அவர்களே, இந்த பகுதியை கழகத்திற்கு என்றென்றும் எழுதி வைத்து கூட்டம் நடத்த உதவி கொண்டிருக்கிற ஏ கே என்கிற அசோக்குமார் அவர்களே, வழக்கறிஞர் சந்துரு அவர்களே,
செந்தில்குமார் பாலச்சந்தர்,
செந்தில்குமார் மற்றும் பாலச்சந்தர் அவர்களே, வந்திருக்கின்ற கழக முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இயக்கத்தை வளர்த்தோம். அதிலே ஒரு பெரும் பங்கு ஆற்றியவர் தான் டி எம் ராமச்சந்திரன் அவர்கள். ஏதோ இந்த இயக்கம் சாதாரணமாக இந்த மக்களிடையே ஊடாடுது, மக்களிடையே வளர்ந்து விட்டது என்று நினைக்க வேண்டாம். இப்பொழுது நடக்கின்ற இந்த போராட்டம் காரணம் இங்கே வந்திருக்கின்ற என்னை விட மூத்த கட்சிக்காரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்ற காரணத்தால் அவர்கள் வழிகாட்டும்படி நான் பேச விரும்புகிறேன். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, 77இல் எனக்கு தெரிந்து இங்கே இருக்கின்ற அனைவரும் 70, 75இல் இந்த இயக்க நாட்டின் மிக முக்கிய கொள்கையான தமிழ் மொழிதான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். ஏஜென்ட் அப்படி அழைக்கப்படுகின்ற அந்த பூத் லெவல் ஏஜென்ட்டுகள் தான் பூத்தில் இந்த பூத் லெவல் கமிட்டி நாம் எப்படி ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், யாருடைய வாக்கு மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரிக்க வேண்டியது, வாக்குச்சாவடிக்கு அனுப்பும் பொழுது அது சரியான வாக்குதானா? Level 2 and booth level C மிக முக்கியமானவர்களாக தலைமையால் கருதப்படுகிறார். மாவட்ட செயலாளருக்கும் தலைமைக்கும் கண்டிப்பாக தெரிவிப்பார்கள். எனவே வந்திருக்கிற அனைவருக்கும் என் 1972இல் எஸ் எம் துருநாயக் என்பவர்கள் தான் இந்த பிரிவினையை உருவாக்குகிறார்கள். இதே இயக்கத்தில் பயணித்த எம்ஜிஆர் நாம் எல்லாம் தளம் போட்டு வீடு கட்டியிருக்கிறோம் என்றால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும் என்பதை இங்கே வந்திருக்கிற அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ இயக்கங்கள், ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு சமுதாய சீர்திருத்த இயக்கம், ஒரே சமூகமாக வாழ வேண்டும் என்ற உயரிய கொள்கையை அடிப்படையாக கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் தான் தொடர்ந்து மக்களிடையே பயணிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் தான் எதிர்கால நடிகர் கட்சியாகட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், பாரதிய ஜனதா ஆகட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் அது நம்மை எதிர்த்து தான் களமாடும். இதில் உங்களுக்கு மாற்று சிந்தனையே வேண்டாம். பாரதிய ஜனதாவால் நிறுத்தப்பட்டவர் தான் இந்த விஜய் இருக்கிறவர் தான் இந்த கொள்ளையர் கூட்ட எடப்பாடி. இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஆதரவை இந்த ஊராட்சி உட்பட்ட அனைத்து BL2 BLC நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து வெற்றியை பெற்றுத் தர வேண்டும் வேண்டும் என உங்களை பொற்பாதங்களை தொட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதி முகவர்கள் புட்லூர் ஊராட்சி மற்றும் காக்களூர் ஊராட்சி சேர்ந்த பாகபர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்றுக்கொண்டிருக்கும் ஆற்றல் மிக்க ஒன்றிய செயலாளர் நிர்வாகிகள் அருமை சகோதரர் சீனிவாசன் அவர்களே, சொக்கலிங்கம் அவர்களே மற்றும் தரணிதரன் மற்றும் மாவட்ட அமைப்பாளர் அருமை சகோதரர் சவுந்தரராஜன் அவர்களே மற்றும் இந்த ஊராட்சி
இப்ப நாங்க ஓரணியில் தமிழ் கணக்கெடுக்கும் போது நாம தான் போயிட்டு மக்களை பார்த்தோம். இப்போ இந்த ஃபார்ம் வந்து பிஎல்எஃப் மூலயமா கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்கன்னு கேளுங்க. ஏடிஎம்கே ஆளுங்க தான் கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்தவங்க ஒரு சில வீட்டுக்கு கொடுக்கல இன்னைக்கு. அப்ப எப்படி நம்ம எப்படி போய் மக்களை சந்திக்கிறது சொல்லுங்க. ஆனா ஒரு சின்ன ஆலோசனை, கலெக்டர் சொன்னாரு பிஎல்எஃப் மூலியமா கொடுக்குறாங்க. அதை நான்
நமக்கு திமுக கழகத்துக்கு தேர்தல் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நம் மண்ணுக்கான தேர்தல். இதில் பெரும் சவாலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது ஒன்றியத்தில் ஆளும் பாஜக அரசு. ஏனென்றால் இந்த தேர்தலை நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் சேர்ந்து, நம்மிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், உங்கள் பூத்தை சேர்ந்தவர்கள், நிர்வாகிகள் மற்றும் BLA2க்கு என்ன இருக்கலாம், அதையெல்லாம் மறந்துவிட்டு இந்த தேர்தலை நம் வருங்கால சந்ததிக்காக நாங்கள் அனைவரும் நம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். நம்முடைய தளபதி அவர்களின் கரத்தை மீண்டும் வளப்படுத்தி மீண்டும் முதல்வராக்க நாம் அனைவரும் செயல்படுவோம் என்பதை தெரிந்து கொண்டு, மேலும் உங்களுடைய பூத்து 1200 ஓட்டு இருந்தா அதை வந்து பிரிக்கிறாங்க, தேர்தல் ஆணையம் பிரிக்கிறாங்க. அதை நீங்க பிரிச்சாங்கன்னா அவங்க வந்து மேல வேற ஓட்டை, இப்போ அது பீகார்ல கர்நாடகா நடக்கிற மாதிரி வேற ஓட்டை சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம கண்காணிச்சு பிரிக்கிறப்ப வேற எதனா 200 ஓட்டு சேர்த்துருவாங்க நார்த் இந்தியனால, அதை நீங்களாம் கண்காணிக்கணும். அதுதான் முக்கியமான வேலையே இப்போ உங்களுக்கு. அதை வந்து கிட்ட இருந்து நீங்க எல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த ஓட்டு நம்ம ஊர் ஓட்டு தானே, நம்ம தெரிஞ்ச ஓட்டு தான்ன்றது செக் பண்ணணும் ஃபர்ஸ்ட். அதை செக் பண்ணிட்டு அதுல என்ன குளறுபடி இருந்தா நம்ம வழக்கறிஞர் டீம் இருக்காங்க, அவங்க நீங்க வழக்கறிஞர் இருக்காங்க, அவங்களோட தகவல் சொன்னீங்க, அவங்க அதை எடுத்து போய் தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லி அதை நீக்கிறதோ சேர்க்கிறதோ என்ன கரெக்டாக இருந்து பார்ப்பாங்க. உங்களுடைய வேலையே அதுதான் முக்கியமா. அதான் மக்கள் ஓட்டு போட ரெடியா இருக்காங்க, நம்ம சரியா இருந்து கரெக்ட் பண்ணா ஓட்டு போட்டுருவாங்க. அதனால அவங்க தில்லுமுழு வேலைலாம் செய்வாங்க. அது எப்படியாவது நம்ம இந்த ஆட்சி இந்த தொடரக்கூடாதுன்ற இதுல அவங்க முழு மூச்சா இருக்காங்க மத்திய அரசு. அதுக்கு வந்து நம்ம சரியா இருந்தா திமுக யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. தேர்தல் வேலை நம்மளை மிஞ்சறதுக்கு ஆள் கிடையாது. அதனால தயவு செஞ்சு நீங்க சிறு சிறு இருக்கும் வேலை இருக்கும், அதனால கொஞ்சம் அப்பப்போ வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்க எல்லாம் கலந்துக்கோங்க. அந்தந்த பூத்துல இருக்கவங்க கலந்துக்கோங்க, பிஎல்சி எல்லாம் கலந்துக்கோங்க. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றத தெரியும். நீங்க கலந்துங்கன்னு சின்ன சின்ன விஷயம் இருந்தாலும் உங்க ஒன்றிய செயலாளர் எங்க கூப்பிட்டு இடத்துக்கு வர்றாரு அவரு, எந்த எல்லா யார் போனும் எடுத்துக்கிறாரு, உடனே செயல்படுறாரு. அதனால அவருக்கு தகவல் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை எது இருந்தாலும். நீங்க அதனால அனைவரும் ஒத்துமையா செயல்பட்டு வருகின்ற தேர்தலில் நம்ம யார் வேட்பாளர் தலைமை அறிவிக்குதோ அவங்களுக்கு நம்ம முழு மூச்சா செயல்பட்டு கடந்த தேர்தலை வாக்குகள் வாங்கினதை விட கூடுதலாக வாங்கணும். ஏன்னா சில அணில் குஞ்சு தற்கூரி அது இதெல்லாம் இருக்கு இப்போ, அதெல்லாம் காலி பண்ணோம். நம்ம கூடுதலாக வாங்கிட்டு அடுத்து திமுகனா யாருன்னு காட்டணும் இந்த இது. அதனால இந்த நேரத்தில் எனக்கு வாய்ப்பளித்த ஒன்றிய கழக செயலாளருக்கும் அருமையான ராமச்சந்திரன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தனுஷ் சார் பேசுங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க.
எல்லா புகழும் சூரியனுக்கே. நான் எல்லா புகழும் சொல்லுவேன், நீங்க சூரியனுக்குன்னு சத்தமா சொல்லுங்க. எல்லா புகழும், எல்லா புகழும், எல்லா புகழும், எல்லா புகழும் இறைவனுக்கு தான் சொல்லுவாங்க. நீ என்னப்பா சூரியனுக்குன்னு சொல்றேன்னு சொல்லி யாராவது ஒருத்தர் கேளுங்க. கேளு, யாராவது கேளுங்க.
சொல்லுங்க ஐயா, பேசுங்க. இது பட்டிமன்றத்தில் பேசுங்க கருத்தை. பட்டிமன்றம்
எல்லா புகழும் சூரியனுக்கே. தமிழர்கள் உலகம் தோன்றிய ஆரம்ப காலத்தில் துணிய ஓட்டை போட்டு மாலையில் சூரியன் மறையும் வரை அந்த பானையிலிருந்து செய்தார்கள். சூரியனை நாம் தை மாதம் முதல் நாள் பொங்கல் பண்டிகை என்று கொண்டாடி பொங்கல் படைத்து கொண்டாடி வருகிறோம். அதனுடைய அடிப்படையை மறைப்பதற்காக ஆரியர்கள் தை மாதம் பூசம் என்றும்
சப்ஜெக்ட் மட்டும் பேசுங்க.
பழிய போட்டு விட்டார்கள். இப்பொழுது நமக்குள்ளேயே தூண்டிவிட்டு நம் நாட்டுக்குள்ளேயே இருக்கிற ரசிப்பு தன்மை சினிமா மாயை காட்டி நம்மையே அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டை அவர்கள் அமர்க்களப்படுத்த பார்க்கிறார்கள். இதை நாம்
மொத்தம் 6 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அந்த 6 பிரிவுகளாக இன்றைய தினம் BL2, BLC கிளைக்கழக செயலர் கூட்டங்கள் ஒன்றியத்தில் நடைபெற்று. பேசாதிருப்பா, அவரும் சிறப்பாக நடத்தி முடிச்சிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் மிஞ்சுறவர்களுக்கு அருமை கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அருமை அண்ணன் TMR அவர்களும் இந்த தினம் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னும் 3 முகாம்கள் நடைபெற இருக்கிறது. அதை நேர்வு பார்க்கறதுக்காக தம்பி சவுந்தர் வந்து நேற்று நடத்த வேண்டியதை TMR எப்படி நடத்துற பார்த்து நடத்தலாம்னு சொல்லி தள்ளி போட்டாரு. அதுக்காக அவரும் வந்திருக்காரு. அவரும் ஒரு பொறுப்பாளராக 10 பூத்து நடத்த போறாரு. அது பிறகு பரமேஸ்வரன் ஒன்றிய பொருளாளர் நடத்த போறாரு. இது மாதிரி கழகத்துல ஒன்றியம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த சிங்கத்தின் கால்கள் வயது பற்றாலும் சீட்டம் குறையாது என்று சொல்வார்கள். தன் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த போதிலும் தன் வயதின் முதிர்த்து காட்டாமல் இந்த இயக்கத்துக்காக அரும்பாடுபட்டு இந்த கூட்டத்தை சிறப்பாக பாவம் நேற்று ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன்னு போன் அடிக்கிறார். இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் இருக்கிற தலைவரை செக்கப் வந்துக்கிறேன், நடத்தலாமா வேணாமா, நீங்களும் சொல்லுங்க. இல்லை இல்லை நடத்திடலாம். நான் வேணாம் என்ன மழை வர, இல்லை இல்லை தலைவரை நடத்திடலாம், உங்களுக்கு உடல்நல சரியில்லை பரவாயில்ல கலந்துக்கிறேன். இதுதான் கட்சின்னு நினைச்சேன். அப்போ அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் வடிவமைத்து நடத்தி கொண்டிருக்கிற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கழகத்துடைய மாவட்ட பிரதிநிதி அருமை அண்ணன் TMR அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய துணை செயலாளர் அருமை அண்ணன் சொக்கலிங்கம் அவர்களை, ஒன்றிய கழகத்துடைய துணை செயலாளர் அருமை சகோதரர் தரணி அவர்களை, ஒன்றிய கழகத்துடைய பொருளாளர் அருமை சகோதரர் TK Srinivasan அவர்களை, வந்தவர்களெல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய அமைப்பாளர் அருமை அண்ணன் கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அருமை அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட தொண்டர்களுடைய அமைப்பாளர் தம்பி சவுந்தரராஜன் அவர்களை, மாவட்ட நெசவா விவசாய சிறுபான்மை பிரிவினுடைய துணை அமைப்பாளர் அருமை அண்ணன் லாசர் அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய இளைஞர்களுடைய அமைப்பாளர் தம்பி சதீஷ் அவர்களை, ஒன்றிய மாணவருடைய அமைப்பாளர் அருண்கிதன் அவர்களை, நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய ஒன்றியத்துக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிற அருமை அண்ணன் குமரேசன் அவர்களை, ஒன்றியத்துடைய பொறுப்பு வழக்கறிஞர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்களை, பாலச்சந்திரன் அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி பெரியவர் அண்ணன் மகிமதாஸ் அவர்களை, ஐடி விங்கினுடைய துணை அமைப்பாளர் அருமை சகோதரி நதியா அவர்களை, ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் தம்பி விஜயானந்த் அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய அணிகளின் அமைப்பாளர்களை, துணை அமைப்பாளர்களை, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களை, மகளிர் அணி சேர்ந்த அருமை சகோதரி மகாதேவி அவர்களை, எல்லாத்துக்கும் மேலாக இந்த இடத்தை எப்பவுமே தாராளமாக இந்த இயக்கத்துக்காக கழகத்துக்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஏகே அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் புட்லூர்ல முதல்ல போட்டுவார். அவர் அறிவி குத்துறா அவர் ஒரு டைப் பண்ணி சூப்பரா போடுவார். அந்த அளவுக்கு கழகத்தில் ஈடுபாடு கொண்டிருக்கிற அருமை சகோதரர் ஏகே அவர்களை, தலைவருக்கு ஒரு ஊன்றுகோலாக தூன்றுகோலாக அவருக்கு தோளோடு தோள் என்று பணியாற்றிக் கொண்டிருக்கிற தம்பி தினேஷ் அவர்களை, மற்றும் திருசன மற்றும் உங்கள் அனைவரையும் வருக வருக சொல்லிட்டேன். அதே போல ஆக்லூர் பகுதியில் வருகை தந்திருக்கின்ற கிளைக்கழக செயலாளர்களை, BL2 BLCகளை, புட்லூருக்கு வருகை தந்திருக்கின்ற கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களை, பிரதிநிதிகளை, BL2 BLC உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை இங்கு பதிவு செய்து, இங்கே அருமை சகோதரி மகாதேவி அவர்கள் பேசினாங்க. அது அரங்கில் பேசுறத ஓப்பனாக பேசுகிறாங்க. அது வந்து இங்கே பேசுகிற இடம் கிடையாது. அது நம்மையாருக்கு ஒரு கருத்து சொல்கிறேன். தமிழ்நாடு முதலும் நம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நேரடியாக பிஎல், அதாவது மகளிர் மூலியமாக எப்படி சேர்க்கணும்னா அந்த பிஎல்எஃப் ஊராட்சியினுடைய கூட்டமைப்பு. அது எந்த கட்சியாக நமக்கு தெரியாது. ஆனால் எந்த கட்சியாக இருந்தாலும் அதிமுக இருந்து கொடுக்குறாங்க, அதுதான் நமக்கு பெருமை.
அதிமுக கொடுக்கும்போது என்ன நினைக்கிறான், அவன் அதிமுக மாறிடுறான், நம்ம கட்சிக்காரங்க கொடுக்குறாங்க, அப்ப இந்த மாதிரி மாறிட்டாங்களா, அந்த முறை திமுக தான் ஓட்டு போடணும்னு ஒரு எண்ணத்தை தமிழ்நாட்டில் முதலமைச்சர் என்ன சொன்னாரு, நான் ஆட்சிக்கு வந்த பிறகு ஓட்டு போட்டவங்களுக்கு செய்வேன், ஓட்டு போடாதவங்களுக்கு செய்வேன் சொன்னேன். இது அரசுடைய திட்டம். அரசாங்கம் வந்து அவங்க பிஎல்எஃப் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே பார்க்காது, நம்மளுக்கு வேண்டிய தகவலை கொடுத்துட்றாங்க. சார் இந்த தேதியில கூட்டம் நடைபெறும் ஊர்ல, நம்ம தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கணும். அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்குறாங்க, அவங்க சம்பளம் வாங்குறாங்க, பிஎல்எஃப் 2000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அந்த சம்பளத்துக்கு அவங்க போய் வீடு வீடா கொடுக்குறாங்க. அதை நம்ம நீங்க ஆட்சி நீ சொல்ற அது 5 வருஷம் ஆட்சி நீங்க ஏற்பாடு பண்ணிக்க தானே, பிஎல்எஃப் மாத்திக்கு தானே, எழுதி கொடுக்க தானே, மகளிர் சங்கத்தை உருவாக்க வேண்டியது நம்ம என்ன அதை செய்யணும். இது வந்து நம்மளுக்கு வந்து welcome தான். இது நம்மளுக்கு ஒவ்வொரு ஊர்லயும் அதிமுக இருக்க அந்த 1000 ரூபாய்க்காக நம்ம மத்தியில வர்றாங்க. நம்மளுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு தேடி தரக்கூடிய வாய்ப்பு தமிழகத்துடைய முத்தான தலைவர், தமிழக தலைவரான தளபதிக்கு தான் இதெல்லாம் சேரும் என்ற அடிப்படையில தமிழகத்துடைய அமைச்சர், மாவட்டத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் சாமு நாசர் அவர்களுடைய ஆலோசனை பிறகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் கிருஷ்ணசாமி வழிகாட்டிப்படியாக இந்த கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்துடைய நோக்கம் ஏதோ கூட்டம் போடுறோம், பேசுற, அடிக்கடி போடுற கூட்டம் தானே என்பது இல்லாமல், இதுக்குதான் தலைமை என்ன பண்ணுச்சுனாக்கா பூத்து வாரியா பிரிக்குது. பூத்து வாரியா பிரிச்சு 10 பூத்துக்கு ஒரு பொறுப்பாளர் நியமிச்சு அது அறிவாலயத்துக்கு அனுப்ப பிறகுதான் முரசொலியில் வந்த பிறகு எல்லாம் வேலை செய்யறாங்க. இதை தலைவர் அறிவிக்கிறாரு. எதுக்காக இந்த பூத்தை அறிவிச்சாங்கன்னு சொன்னால், அருமை அண்ணன் இப்போ ஒரு கிளைக்கழக செயலாளர் இருக்கிறாங்க. அந்த கிளை செயலாளர்களை கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் போட்டாங்க. ஒன்றிய செயலர் கண்காணிக்க மாவட்ட தொகுதி அமைப்பாளர் ஒரு பொறுப்பாளர் போடுறாங்க. பொறுப்பு தொகுதி பொறுப்பாளர் போட்ட பிறகு சட்டமன்ற உறுப்பினர் கவனிப்பதற்கு தலைமையிலிருந்து ஒரு பொறுப்பாளர் போடுறாங்க. தலைமை கரப்பிலிருந்து ஒரு பொறுப்பாளர் கவனிப்பதற்கு மண்டல பொறுப்பாளர் போடுறாங்க. இப்படி படிப்படியாக கட்சி நம்முடைய எழுச்சி பெறுகிறது. இப்ப எல்லாமே நினைக்கலாம், என்னங்க 5 வருஷம் முடியுது, இந்த நேரத்தில் வந்து கூட்டம் போட்டு நீ என்ன பண்ண, எனக்கு என்ன பண்ண, நீங்க என்ன செய்துட்டீங்க, நான் 2 முறை லெட்டர் குத்துனேன், 10 முறை எம்எல்ஏ லெட்டர் குத்துனேன், மாவட்ட செயலர் லெட்டர் குத்துனேன், ஒன்றிய செயலர் லெட்டர் குத்துனேன், ஒன்றுமே ஆகலையே அப்படின்னு சொல்லக்கூடிய மனசுல உட்காந்துக்கிறீங்க. இல்லைன்னு மறுக்க முடியாது. இது உண்மையான செய்தி. இது இருக்கு, எப்ப இருக்கு, இப்பயும் இருக்கு. ஆனால் தயவு கூர்ந்து சொல்கிறேன், இப்ப விவாதிப்பதற்கான நேரம் இது அல்ல. அதை மட்டும் மனசுல வச்சு விவாதிக்கிறதுக்கான கூட்டம் அல்ல இது. வருகின்ற 2026 ஆட்சி கட்டிலே தளபதியில அமர வைப்பதற்கான ஆலோசனை கூட்டம் இது. இந்த கூட்டத்தை தான் நமக்கு கூட்டுக்கணும். இது எதுக்காக இந்த கூட்டம்? பீகார்ல 65 லட்சம் பேர் போலியா சேர்த்திருக்கிறாங்க.
இதெல்லாம் இங்க வந்துவிடக் கூடாது என்பதற்காக அப்படியே ஒரு பூத்து வாரியை விட்டா நம் கணக்கெடுப்பதற்கு கஷ்டமா இருக்கு என்பதற்காக 10 பூத்துக்கு ஒருத்தர் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய வேலை என்னன்னு கேட்டா, இப்ப டிஎம்ஆர் வேலை அந்த 10 பூத்தை கண்காணிக்கணும். அந்த 10 பூத்து BL2 BLC கிளைகள் சில வேலை என்ன, அந்த ஓட் லிஸ்ட்டை செக் பண்ணணும். அந்த ஓட் லிஸ்ட்ல 1200 பேர் இப்போ கம்பல்சரி 1200 பேர் அந்த ஓட் லிஸ்ட்ல இருக்கணும். அந்த ஓட் லிஸ்ட்ல 1200 பேர் இருக்காங்கன்னு சொன்னா அதுல டெத்து, இடமாற்றம், டபுள் என்ட்ரி இதெல்லாம் நாம் கணக்கெடுக்கணும். அதுதான் BL2 போட்டாங்க. சரி, BL2 போட்டாங்கள, ஏன் BLC போட்டாங்க? அவருடைய வேலை என்னன்னு கேட்டா, ஒரு 1000 பேர் 10 பேர் நியமிக்கிறோம். இப்போ ஒரு BL2 1000 ஓட்டு ஒரே டைம்ல இவங்களாம் மனசுல வச்சுக்க முடியாது. 1200 ஓட்டையும் ஒரு BL2 கணக்கு மனசுல வச்சு பதிவு செய்து கொள்ள முடியாது. ஒரு நல்ல ஃபீல்டு ஒர்க்கரா இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம், சராசரி தினந்தோறும் எல்லாரும் சந்திக்கிறார் கூட முடியாது. அது அந்த அடிப்படையில அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிக்கிறது. அப்ப அந்த 1200 பேரை கண்காணிக்க ஒரு BL2 முடியாது என்பதனால்தான் BLC போட்டோம். ஒரு 100 ஓட்டுக்கு ஒரு நபரை நியமிச்சிருக்கிறோம். அப்போ ஒரு உதாரணம் வந்து, இப்ப லாசர் அண்ணன் வரல 1200 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. இப்போ 1200 பேர் லாசர் அண்ணன் ஒரு கழகத்தோழர் அதில் இருக்கிறார். இப்போ அவர் போயிட்டு அவருடைய சீரியல் நம்பர் வந்து 80, 1லேருந்து 80ன்னு வச்சுங்கன்னா இப்போ அவர் அந்த இடத்துல போடணும். 1லேருந்து 100க்குள்ள அவர் வந்துடுறாரு. அப்புறம் என்ன பண்றாருனாக்கா, அப்போ 1லேருந்து 100 வரையும் அவருக்கு தெரியுது, கம்பல்சரி தெரியும். இந்த 100 பேர்ல கேட்டா சொல்லுவாரு, நோ இவர் இல்லைண்ணா ஊரை விட்டு போயிட்டாருண்ணா, இவர் செத்துட்டாருண்ணா, இவர் இல்லைண்ணா, இடமாற்றம் டபுள் என்று நான் சொல்லக்கூடிய ஒரு தெளிவான ஒரு முடிவு யார் எடுப்பார்னு சொன்னா அவரால் தான் முடியும். ஏன்னா 1லேருந்து 100 ஓட்டுக்குள்ள அவர் கேட்டா சொல்லிடுவார். அதுக்கு தான் BLC போட்டோம். இந்த BLC வேலை என்னக்கா, இப்ப மத்தியில நடக்கிற மோடி அரசு என்ன நினைக்குதுன்னா, இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் மோடி எதிர்க்கிற சக்தியும் தைரியமும் யாருக்குமே இல்லை. நம்மளுக்கு என்ன, நம்ம ஆட்சி இருந்தா போதும், நம்ம எதிர்த்தோம்னா நம்ம ஆட்சி போயிடும், இல்ல நம்மளை ஈடியில அரெஸ்ட் பண்றாங்க, நம்மள எதுக்கு மத்திய அரசு எதிர்த்து கேட்கணும், போராடணும் என்பதனை மாநில அரசுகள், மாநிலுடைய கட்சிகள் நினைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒண்டித்தான், இந்தியாவில் ஒண்டித்தான் தமிழகத்தினுடைய முதல்வர், தமிழினத்தின் தலைவர் தளபதி அவர்கள் ஒண்டித்தான் மோடியை எதிர்த்து கேட்கிற ஒரு மாபெரும் சக்தி படைத்த தலைவன். அந்த தலைவன் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதுதான் மோடியுடைய எண்ணங்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற புரோகிதர் எல்லாம் ஒன்னா சேர்றா, எதுக்காக சேர்றான்? அவனா தமிழினத்துக்கு பாதுகாப்பதற்கு, தமிழ் மக்களை பாதுகாக்கணும், தமிழினத்தை பாதுகாக்கணும், மண்ணை பாதுகாக்கணும் வரான் இல்லை.
திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கணும். ஏன்? அவன் ஒண்டித்தான் சூடோடும் சொரணையோடும் தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் இந்தியாவில் ஒரு இயக்கம் இருக்குது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திமுக காரன் தான். அந்த திமிரு தான் நாம் பேசியிருக்கிறோம். அதை அடப்பதற்கு, அதை கெடுப்பதற்கு, அதை நசுக்குவதற்காக இங்கு உருவாக்கப்பட்டிருத்தான் RSS கும்பலுடைய கைக்கூலிகளாக விஜய், ஏடிஎம்கே இறங்கி செயல்படுறாங்க. திமுக எப்படினாலும் களை எடுத்துடணும். இன்னைக்கு வந்து குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர்றார் மோடி. காலையில் நீ படிக்கிறியா, நீ செருப்பு தைக்கிற மகனா, நீ காலையில படி, சாயந்தரம் போய் செருப்பு தை, உனக்கு லோன் தரேன்னு சொல்றான் எஜுகேஷனுக்கு. இதைத்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் எதிர்த்தார்கள். தொழில் வேறு படிப்பு வேறு என்று சொன்னவர்கள் அந்த தலைவர்கள். இதை கொண்டு வருவதற்கு தான் மத்தியில் இருக்கிற பிஜேபி அரசு தீவிரமாக தமிழ்நாட்டிலே கொண்டு வர வேண்டும் என்பதனை முயற்சி எடுப்பதை தடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு தலைவன் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொன்னால் நாம் இன்னுயிர் கொடுத்து இந்த தமிழினத்தை காக்கணும். ஒரு நடிகனை பார்க்க 41 பேர் செத்த வரலாறு இந்த தமிழ்நாட்டில் உண்டு. ஒரு முதலமைச்சர் குளிப்பதை பார்ப்பதற்கு 200 பேர் செத்த வரலாறு தமிழ்நாட்டில் உண்டு. ஆனால் இந்தியாவிலே உலகத்திலே நான் சாக போறேன் என்று சொல்லி ஒரு மொழிக்காக தன் உடம்பிலே தீக்காய்களோடு மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தமிழ் வாழ்க இந்தி ஒழிகன்னு சொன்ன தமிழ்நாட்டில் தான் அந்த பெருமை உண்டு. அதுக்குதான் பெருமை இருக்கு. திமுக என்ன பெருமை? இன்னைக்கு மொய்பா தேர்தலுக்கு கொண்டு வருகிறோம் வீர வணக்க நாள் எதனால் கொண்டு வருகிறோம்? நடிகரை பார்க்க போவியா? செத்தான் அவனுக்கா? இல்லையே. நான் இந்த தமிழ் வாழ வேண்டும், இந்த மண் வாழ வேண்டும் என்று தன் உயிரை தியாகம் செய்தானே அந்த தலைவர்களுக்கு நாம் நினைவு நாளை கொண்டாடுகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற இயக்கம். இந்தியாவிலே காங்கிரஸ் பேரியக்கத்தை எதிர்த்து, ஒரு தேசிய கட்சியை எதிர்த்து முதல் முதல்ல தமிழகத்தில் தான் பேரறிஞர் அண்ணாவின் தலைமையில அமைச்சரவை முதலமைச்சரான ஒரு வரலாறு திமுக உண்டு. அன்னை சொன்னதை போல 75 என்றார். எனக்கு 5 வயசு, அப்போ 5 வயது மகன் நான். ஆனா 75 இருந்து இந்த இயக்கத்தை கட்டி காத்த 3 பேரை சொல்கின்ற போது இன்னமும் இந்த இயக்கத்தில் 60 ஆண்டு காலம் வரையும் கரப்படியாமல் உழைக்கின்ற ஒவ்வொரு தொண்டர்களுக்கு வரலாறு தான் திமுக. கொள்கை நீதியான கட்சி. இதுக்கு தான் நம்ம இந்த தேர்தலை மனமாட்சிகளை மறந்துடுவோம். எல்லாம் நம்ம கட்சிக்காரனே சொல்றோம், பா உச்சைக்கு செம்ம கூட்டம் இருக்குதுப்பா, எங்கடா இருக்குது, யார் அவங்க, நல்லா பாரு அவனுக்குப்பா, இவர் போனா ஒரு 50 ஓட்டு பின்னால் வரும், இவர் போனா ஒரு 100 ஓட்டு பின்னால் வரும். அந்த இவங்களுடைய நடவடிக்கை பார்த்து பிறகா பசங்க போய் நடிகரை பார்க்க 13 வயசு வயசு ஆகும். ஒரு தொண்டன் தலைவர் பேசினார். தலைவர் கலைஞர் சென்னையில பேசும்போது ஒரு மீட்டிங்ல போயிருந்த நல்லா ஞாபகம் இருக்கு. தலைவர் தான் லாரில இட்டு போனார் என்ன. அப்ப தலைவர் பேசினார், ஒரு முப்பது விழா நினைக்கிறேன். அதாவது கிட்டு ஏற்பாடு, கிட்டான ஏற்பாடு. தலைவர் லாரி அமைச்சர் காக்களூருக்கு வண்டி இல்லைன்ட்டு அதில் டாப்ல உட்காந்து போன ஞாபகம் இருக்கு. அதை தலைவர் பேசின கருத்தை நான் இன்னும் பதிவு சொல்றார். நீங்கள் வீட்டுக்கு செல்கிற வரையும் ஒவ்வொருவரையும் நான் பார்த்து கொண்டிருப்பேன், சேர்ந்து விட்டீங்களா என்று. இரட்டில் நைட்டு 1 மணிக்கு மீட்டிங் முடியுது. தலைவர் சொல்றாரு, நான் ஒவ்வொருவரையும் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். எப்படி நான் சொல்ல போறேன் பார்த்தேன்னு சொன்னார். கண்ணாடி முன் நான் நின்று கொண்டு என் முகத்தை பார்த்து கொண்டிருப்பேன், ஒவ்வொரு முகமும் நீங்கள் தான் என்று சொன்ன அந்த தலைவன் எங்க செத்து 40 20 நாள் ஆகுது. ஒரு தொண்டை செத்து 20 நாள் ஆகுது. நீ ஏர்போர்ட் பிளைட்டு பூச்சி வீட்டுக்கு வந்தவன் எங்க? நைட்டு 3 மணிக்கு பிளைட்டு பூச்சி செத்து கிடக்கிற அந்த தொண்டனை பார்க்க போன அந்த நாட்டினுடைய தலைவர் எங்க? எண்ணி பார்க்க. இதுதான் திமுக. செத்து கிடக்கிறான், மாண்டு கிடக்கிறான். நீ பாட்டு பிளைட்ல தனி விமானம் புடிச்சு வீட்டுக்கு வந்து ஆழியா ஏசியில் உட்கார்ந்து இருக்கிற. கேள்விப்பட்ட ஒரு முதலமைச்சர் உடனடியாக சொல்றார், தலைவர் எனக்கு தூக்கம் வரலன்றாரு. இந்த தலைவனை பார்த்ததுண்டா? யாரோ ஒரு கட்சிக்கு போன தொண்டன், நான் சொல்ற தமிழ்நாட்டு மக்கள், அந்த மக்களை சந்தித்த அந்த தலைவன் வேண்டுமா? சினிமா நடிகன் மோகத்தில் சுத்தி கொண்டு எங்க போயிருந்தார் தெரியல அவர். இப்படியெல்லாம் தலைவர் ஒரு நாளும் அந்த பிளக பசங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கல. நல்லா நீங்க பத்திரிகை பாருங்க, செய்தி பாருங்க, ஒரு நாளும் பிளக பசங்களுக்கு பதில் கொடுக்குது இல்லை. எடப்பாடி கூட பதில் கொடுக்குறாரு. ஒரு கணக்கே இல்லை. இதெல்லாம் மனமாட்சியில விட்டுருங்க. நம்மளுடைய ஸ்பீடு அண்ணா திமுக தெரியும், நல்லா நினைச்சுங்க. ஒவ்வொரு திமுகவுடைய தொண்டனுடைய வேகம் அதிமுக தெரியும், காங்கிரஸ்காருக்கு தெரியும், பிஜேபி காரனுக்கு தெரியும். புதுசா முளைச்சி வருகிற நடிகனுக்கு நம்முடைய வேகம் தெரியாது. தலைவருடைய கண்ணசைவுக்காக நம்ம காத்து நிற்கிறோம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற அண்ணாவினுடைய சொல்வாக்குகளுக்காக நாம் காத்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம ஒரு கண்ணசைவு ஏற்பட்டால் தமிழ்நாடு என்ன ஆகும் என்பது நம்முடைய தமிழ் இந்தியாவுடைய பிரதமருக்கு தெரியும். உலகமே பார்த்து அஞ்சுகிற மோடியை பார்த்து அஞ்சுகிற உலக நாடு கூட தமிழ்நாட்டுக்கு அந்த தளபதி பார்த்து மோடி அலறுகிறார் என்று சொன்னால் இங்க நேர்மையான ஆட்சி நடத்துகிறார். சகோதரி சொன்னதை போல ஒரு டெண்டர் கூட ஆன்லைன் டெண்டர் யாருன்னா கலந்துக்கிறோம். பொய்ய காக்கணும். என்ன மண்ணு, இந்த மண்ணு சொல்ல வருது. கீழடியில.